Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. அழகான ராட்சசி பகுதி பதினொன்று பார்க்கலாமா? அந்த வார கடைசியில் சுஜி ஆவலுடன் எதிர்பார்த்த அவளுடைய செல்ல சரவணன் மாமா வீட்டிற்கு வருகை தந்திருந்தார். மாமா என்று ஓடி வந்து கட்டி கொண்டவளை, எப்படி இருக்கிறாய் டார்லிங் என்றவரிடம் நன்றாக முழுவலித்து, நான் நன்றாக இருக்கிறேன் டார்லிங் என கூறினாள். சிரிப்புடன் இருவரையும் நோக்கிய சக்தி, ஏ மாமா, இன்னுமா அவளை நீங்கள் டார்லிங் என்று அழைப்பதை விடவில்லை? அருமையான அத்தை கிடைத்த பின்பும் இவளை போய் டார்லிங் என்று அழைக்கிறீர்கள் என்றான். டேய், பிறந்தபோது ரோஜாவை போன்ற மென்மையுடன் என்னை பார்த்து பொக்கை வாயுடன் சிரித்தவள் என் ராஜாத்தி. எப்போதும் அவள்தான் என் டார்லிங். உனக்கென்னடா எனக் கேட்டார். அவரை உபசரித்து காஃபியை நீட்டிய வள்ளி, ஆமாம், பிறந்ததிலிருந்து அவளை செல்லம் கொடுத்து கெடுத்து வைத்தது நீதாண்டா, உன் குசும்பெல்லாம் அவளுக்கும் இருக்கிறது என்று சலித்து கொண்டார். நீ சிங்கம்டா என்று அவள் தோள் தட்டி கொடுத்தார் சரவணன். நான் மிஸ்ஸஸ் கோமுவின் வார்த்தைக்கெல்லாம் பயப்படுவதில்லை டார்லிங். இந்த சக்தி பையன்தான் அவ்வப்போது என் விஷயத்தில் குறுக்கிடுகிறான் என கூறினாள். அதற்கு சக்தி, ஆமாம், செய்வதெல்லாம் உருப்படியில்லாத வேலை, இதில் அவரை வேறு ஜோடி சேர்க்கிறாயா என கேட்டான். டேய், அவ நம்ம வீட்டில் இருக்கும் வரைதானேடா இந்த ஆட்டமெல்லாம். கல்யாணமாகி வேறொருவரின் வீட்டிற்கு செல்லப் போகிறாள். அக்காவிடம் கோபித்துக் கொள்ளாதீடா என்றார் சரவணன். யார் அந்த துரதிருஷ்டசாலி என்றுதான் தெரியவில்லை என்று சக்தி எழுந்து சென்றுவிட சரவணனின் பேச்சை கேட்டு சிரித்த சுஜி, ஹைஹை, எனக்கு கல்யாணமா மாமா? வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமே இல்லாம டல்லா செல்கிறதே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தேன். கல்யாணம் த்ரில்லான விஷயம்தான் இல்லையா டார்லிங் என்று தனக்கே உரித்தான கேலியுடன் கேட்டார். அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சை வெளியிட்ட சரவணன், நல்ல வேளை பாப்பா, எங்கே உன்னை திருமணத்திற்கு சம்மதிக்க வைக்க நான் பாடுபட வேண்டுமோ என்று எண்ணியிருந்தேன். நீ சுலபமாக சம்மதித்து விட்டது எனக்கு மகிழ்ச்சிதான். மாப்பிள்ளை பையனை இப்போது வர சொல்லி இருக்கிறேன். நீ எப்படியும் பெண் பார்க்கும் படலத்திற்கெல்லாம் சம்மதிக்க மாட்டாய் என்றுதான் இப்படி ஒரு முடிவு என்று தயங்கியபடியே கூறி முடித்தார். ஓ என்று புருவம் உயர்த்திய சுஜி, இவ்வளவு ஏற்பாடு நடந்து விட்டதா? அம்மா அப்பாவிற்கு எல்லாம் தெரியுமா? என்னிடம் எதையுமே கூறவில்லை டாடி என்று தந்தையிடம் வினவியவள் மாமனிடம் திரும்பி, எனக்கு ஓகேதா மாமா, எப்போ வருகிறார் மாப்பிள்ளை சார் என கேட்டாள். வந்து கொண்டே இருக்கிறான் பாப்பா, அவனும் அவன் அப்பாவும் என்றவர் அக்கா கணவரிடம் திரும்பி, மாமா, நான் ஏற்கனவே தெரிவித்தது போல் பையன் கிரானைட் பிசினஸ் செய்கிறான், வளமான குடும்பம், சுஜியின் எதிர்காலம் நிச்சயம் நன்றாக அமையும் என கூறினார். அவர் கூறுவதை கேட்டபடியே அருகே வந்த சக்தி, அப்படியானால் நிஜமாகவே இந்த வாளுக்கு கல்யாணமா மாமா? இவள் சென்று விட்டால் பாதி தொல்லை குறைந்துவிடும் என்றாலும் எனக்கு மிகவும் போர் அடிக்குமே என்று யோசித்தவன் பின், மாமா பேசாமல் சுஜியின் திருமணத்தோடு சேர்த்து என் திருமணத்தையும் முடித்து விடுங்களேன். எதற்காக இந்த சின்ன பையனின் மனதை வருத்தப்படுத்த வேண்டும்? ம், எப்படி என் ஐடியா என கேட்டான். எப்படி பிட் போடுகிறான் பார்த்தீர்களா மாமா? டேய், உனக்கு திருமணம் செய்து வைத்து ஒரு பெண்ணின் வாழ்வை வீணாக்க சொல்கிறாயா? போடா என கூறினாள். ஏய், உன் ரூட் தான் கிளியர் ஆகிவிட்டதே, நீ ஏன் என் விஷயத்தில் தலையிடாதே? வில்லி மாமா, என்னையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள் ப்ளீஸ் என்றான். டேய், உனக்கு இன்னும் வயது இருக்குதுடா, இப்போது வரப்போகும் மாப்பிள்ளையிடம் ஒழுங்காக நடந்து கொள்ளப்பார் என்று மகாலிங்கம் அதட்ட, ம், எனக்கு பிடிக்கவில்லை என்றால் இந்த திருமணத்திற்கு நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று கூற, உனக்கு ஏண்டா பிடிக்க வேண்டும் லூசு என்று தம்பியுடன் சண்டையிட்டபடியே உள்ளே சென்றாள் சுஜி. சிறிது நேரத்தில் மாப்பிள்ளையும் அவனது தந்தையும் வீட்டிற்குள் நுழைய எழுந்து சென்று அனைவரும் வரவேற்றனர். எப்போதும் போல் நீல பாவாடை சட்டை துப்பட்டாவுடன் கூடவே அவளுக்கே உரித்தான புன்னகையுடன் நின்று கொண்டிருந்த சுஜியிடம் ஹாய், I am Sundar என்று தனது வலது கையை நீட்டினான் அவன். மாப்பிள்ளை என்று அறிமுகம் செய்யப்பட்டவன் சுஜிபிரியா என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட பின் இருவரும் அமர்ந்தனர். பெரியவர்களின் பேச்சு முடிந்ததும் சுஜியின் புறம் திரும்பிய சுந்தர், எங்கே வேலை பார்க்கிறாய் என்று வினவினான். தான் வேலை பார்க்கும் அலுவலகத்தை பற்றிய விவரத்தை சுஜி கூறியதும் ஓ என்றவன், ஆனால் எப்படி இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கிறீர்கள்? செய்த வேலையை திரும்ப திரும்ப செய்து கொண்டு கீபோர்டை தட்டிக்கொண்டு மானிட்டருக்குள்ளேயே வாழ்க்கை முடிந்து விடுமே. எனக்கு என்னவோ இந்த வேலையில் அப்படியொன்றும் ஈடுபாடு இல்லை என கூறியவன் தொடர்ந்து, கிரானைட் பிசினஸ் பற்றி உனக்கு ஏதேனும் ஐடியா இருக்கிறதா பிரியா என்று ஆரம்பித்த அடுத்த பதினைந்து நிமிடங்கள் அவனது தொழிலை பற்றியே பேச, ஐயையோ இவன் கதி என்ன ஆகப் போகிறதோ என்று கதி கலங்கியபடி அனைவரும் சுஜியை நோக்க, அவளோ சிரித்த முகம் மாறாமல் கைகளை கட்டிக்கொண்டு பொறுமையாக அவன் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஒரு வழியாக அவன் பேசி முடித்ததும் அனைவரும் அமைதியாக அமர்ந்தனர். மிஸ்டர் சுந்தர், இங்கே அமர்ந்திருக்கும் சக்தி, நான், சரவண மாமா அனைவரும் ஐடியில் வேலை பார்ப்பவர்கள்தான். இத்தனை பேரையும் அவமதிப்பது போல் நீங்கள் பேசினால் எப்படி? உங்கள் தொழிலை நீங்கள் மதிப்பது போல் எங்கள் தொழிலை நாங்கள் மதிக்கிறோம். உடன் இருப்பவர்களை புரிந்து கொண்டு யார் மனதையும் நோகடிக்காமல் யாரையும் இழிவாக நினைக்காமல் சமமாக வழி நடத்த வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு இருப்பதாக தெரியவில்லையே. நீங்கள் பிசினஸில் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறீர்கள் என்பதை நம்பவே முடியவில்லை என கூற, அவனோ திகைத்து விழித்தபடி தந்தையை நோக்க, அவரோ நமட்டு சிரிப்புடன் வேறு பக்கம் பார்த்தார். அதற்குள் சுஜியின் செல்போன் குரல் கொடுக்க எக்ஸ்கியூஸ் மீ என்றபடி தன் அறைக்குள் சென்று விட்டாள். அவள் நகர்ந்ததும் தான் பேசியதை யோசித்து பார்த்த சுந்தருக்கு புன்னகை பூத்தது. சரிதான், யாராக இருந்தாலும் அவர்கள் செய்யும் தொழிலை பற்றி குறை கூறினால் கோபம் வரத்தானே செய்யும். அதை அவள் வெளிப்படுத்திய விதமும் பதிலடி கொடுத்த விதமும் அவனுக்கு பிடித்து போக அவளிடம் தன் விருப்பத்தை தெரிவிக்க எண்ணினான். அவனிடம் பேசிவிட்டு சென்றவள் அறையை விட்டு வெளியே வராததைக் கண்டு வேறு அவனுக்கு தயக்கமாக இருந்தது. கிளம்பும் நேரம் வந்த பின்பும் அவள் வராததைக் கண்டு, அங்கிள், நான் பிரியாவிடம் பேசிவிட்டு வருகிறேன் என கூறிவிட்டு அவள் அறைக்கு சென்று கதவை தட்டினான். ம், வருகிறேன் என்றபடி கதவை திறந்தவள் வெளியே நின்று கொண்டிருந்தவனை கண்டு விழிக்க அவன் கையை நீட்டி உள்ளே வரலாமா என்று வினவினான். ம் என்றபடி அவள் வழிவிட உள்ளே நுழைந்து கைகளை கட்டிக்கொண்டு நின்றவன், நீ என்னை பற்றி என்ன முடிவு செய்திருக்கிறாய் என்று நேரடியாகவே வினவினான். அவனது தயக்கத்தை புரிந்து கொண்ட சுஜிக்கு சிரிப்பாக வந்தது. அவனை வம்பிழுக்க எண்ணி, ம், உண்மையை கூறட்டுமா என்று வினவியவளிடம், ம், சொல் என்று அவன் கூற, நீங்கள் விடும் பீலாவை கேட்பதற்கே எனக்கு தனியாக இரண்டு காது தேவைப்படும் போலவே என்று எண்ணினேன் என்று சிரித்தபடி கூற, ஐயோ என்றபடி பின்தலையில் கை வைத்து முடியை கோதியவன், சாரி பிரியா, நான் புண்படுத்த வேண்டுமென்று எதையும் பேசவில்லை. இழிவாக பேசியதற்கு சாரி, ரொம்பவே சாரி. என் தப்பை நீ சுட்டிக்காட்டியது எனக்கு பிடித்திருந்தது. நீ என் வாழ்க்கை துணையாக வந்தால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். என்னவோ தெரியவில்லை, உன்னை மிஸ் செய்யக்கூடாது என்று தோன்றுகிறது எனக் கூறினான். ம்ஹும், அப்படியா என்று தலை சரித்து அவள் வினவ, உன்னுடைய பதில் எனக்கு சாதகமாக இருக்கும் என்று நம்புகிறேன், வருகிறேன் என கூறிவிட்டு அவன் சென்று விட்டான். அவன் சென்றதும் உள்ளே நுழைந்த சரவணன், என்னடா சுஜிக்குட்டி, சுந்தர் என்ன சொன்னான், உனக்கு அவனை பிடித்திருக்கிறதா என்று வினவ, அவள் பொறுமையாக அவர் முகத்தை நோக்கினாள். ஒரு நல்ல சம்பந்தத்தை விட்டுவிடக்கூடாதென்கிற தவிப்பு, அவள் ஒப்புக்கொள்ள வேண்டுமென்கிற பயம் அனைத்தையும் கண்டுவிட்டு சிரித்தபடி, எனக்கு சுந்தரை பிடித்திருக்கிறது மாமா, நான் அவரை திருமணம் செய்து கொள்ள முழு மனதுடன் சம்மதிக்கிறேன் என கூற, மகிழ்ச்சியுடன் அவளை அணைத்து கொண்டவர் அவள் நெற்றியில் முத்தமிட்டு thanks டா குட்டி என்றார். பாக்கெட்டிலிருந்து சுந்தரின் போட்டோவை எடுத்து அவளிடம் கொடுத்துவிட்டு, என்ஜாய்டா குட்டிமா என கூறி அவள் தலையை வருடிவிட்டு சென்று விட்டார். அவர் நீட்டிய போட்டோவை பார்த்தவள் புருவத்தை உயர்த்திவிட்டு, ஷியாமை போல் உயரம், கண்கள், சிரிப்பு என்று இல்லாவிட்டாலும் ஓகேதான் என்று நினைத்தவள், ச்ச, இது என்ன நினைப்பு, அவனை எதற்காக இப்போது நினைத்தேன் என்று குழம்பியவள் போட்டோவை கீழே வைத்துவிட்டு பால்கனிக்கு சென்றாள். சிறிது நேரத்தில் சுஜி சுஜிமா என்றபடி வள்ளியும் அவளைத் தொடர்ந்து மகாலிங்கமும் சக்தியும் அறைக்குள் நுழைய, என்னம்மா என்றபடி வந்தவளை என் கண்ணு என் செல்லம் என்று கொஞ்சிய வள்ளி, எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறதடா, நீ கல்யாணத்திற்கு சம்மதம் சொன்னது எனக் கூற, தந்தையோ எதுவும் கூறாமல், நீ படிப்பில் முதல் மார்க் வாங்கியதை விட, காலேஜ் படிக்கையில் வேலை கிடைத்து விட்டதாக நீ கூறியதை விட, சேட்டை செய்து உன் குணத்தால் அனைவரையும் சந்தோஷப்படுத்தியதை விட, இந்த நொடி நீ திருமணத்திற்கு சம்மதம் சொன்ன இந்த நிமிடம் நான் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று கண் கலங்கினார். டாடி, கூல் டாடி என்று அவரை சமாதானப்படுத்தியவளின் கண்களும் நீர் தெளிக்க, சூழ்நிலையை மாற்றும் விதமாக சக்தி, இனி சாம்பாரில் உப்பை அள்ளி கொட்டுவது, பக்கோரா செய்கிறேன் என்கிற பெயரில் கிச்சனில் நீ படுத்தும் கொடுமை, இதையெல்லாம் அனுபவிக்கப் போகும் சுந்தரை நினைத்தால் எனக்கு கொஞ்சம் பாவமாகத்தான் இருக்கிறது என கூற, போடா நெட்டக்கொக்கு சாப்பாட்ராமா என்று திட்டியபடியே அவன் தலையில் கொட்டி சிரித்தாள் சுஜி. குடும்பமே அன்றைய தினத்தை மிக மிக மகிழ்ச்சியாக கொண்டாடியது. கல்யாணம் நிச்சயமான விஷயத்தை ஆனந்தியிடம் தெரிவித்த சுஜி அணுவிடமும் தெரிவிக்க எண்ணி அவளை செல்போனில் அழைத்தாள். விஷயத்தை கேட்ட அனு ஆடிப்போய் சோஃபாவில் அமர்ந்துவிட, ஹலோ ஹலோ என்று இரண்டு முறை அழைத்து பார்த்த சுஜி எந்த பதிலும் இல்லாமல் போக போனை கட் செய்து விட்டாள். அவள் போனை வைத்ததும் அழுகை பீரிட்டது அணுவிற்கு. கண்ணை கசக்கிக் கொண்டு அமர்ந்திருந்தவளை நோக்கிய சீதா, என்னடி அனு, என்னவாயிற்று, அழுகிறாயா, என்ன நடந்தது என கேட்டார். பிரியா, பிரியாவிற்கு கல்யாணம் நிச்சயமாகிவிட்டதாம். கடைசி வரையில் அவர்களுக்கு இருவருக்கிடையில் நடந்த பிரச்சனையை என்னால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அந்த பிரச்சனைதான் இருவருக்கும் யமனாகி பிரிந்து விட்டது. இருவரும் நிரந்தரமாக பிரிய போகிறார்கள். என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லையே அம்மா என்று மீண்டும் அழத் துவங்கினாள். சீதாவும் கண் கலங்கியபடி, முட்டாள்தனமாக அழுவதை நிறுத்து அனு, உன்னை விட பாதிப்பு அவர்கள் இருவருக்கும் தான். பிரபு என்ன செய்கிறான் என்று பார்ப்போம், பொறுமையாக இரு, நல்லதே நடக்கும் என்று சமாதானப்படுத்த தேம்பியபடியே தலையாட்டினாள் அனு. இவர்கள் இருவரும் தனியாக பேசத் தொடங்கினாலே ஒளிந்திருந்து ஒட்டு கேட்கும் வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த ஸ்ரீதர் அனு கூறிய அத்தனையையும் கேட்டுவிட்டு வேகமாக தன்னறைக்கு சென்று அலமாரியை திறந்து அந்த புகைப்படங்களை எடுத்தான். ஒரு வாரத்திற்கும் மேலாக அவனது அலமாரிக்குள் உறங்கி கிடந்த அந்த புகைப்படங்களை உபயோகப்படுத்துவதற்கான நேரம் வந்துவிட்டதாக உணர்ந்தவன் நண்பன் குமாருக்கு கால் செய்து சுஜிப்ரியாவிற்கு முடிவு செய்திருக்கும் மாப்பிள்ளையின் வீட்டு முகவரியை பற்றி விசாரிக்க சொன்னான். அடுத்த இரண்டு நாட்களில் சுந்தரை பற்றிய விவரத்தையும் அவனது வீட்டு விலாசத்தையும் குமார் தெரிவித்துவிட சிங்கப்பூர் செல்லும் அன்று நண்பனுடன் சென்று புகைப்படங்கள் அடங்கிய அந்த கவரை போஸ்ட் செய்துவிட்டு ஏர்போர்ட்டிற்கு கிளம்பினான் ஸ்ரீதர். திருமணத்தை விரைவிலேயே முடித்துவிட வேண்டும் என்று சுந்தர் தெரிவித்து விட்டதால் சுஜியின் வீடே கோலாகலமாக காட்சியளித்தது. அவன் பெண் பார்த்துவிட்டு சென்ற பின் சுஜியின் தரப்பிலிருந்தும் சாதகமான பதில் கிடைத்துவிட உடனடியாக சில உறவினர்களை மட்டும் அழைத்து பாக்கு வெற்றிலை மாற்றிக்கொண்டனர். சுஜியின் குணத்தையும் அவளது பிடிவாதத்தையும் புரிந்து கொண்ட சுந்தர் அவள் வேலைக்கு செல்வதை தடுக்கவில்லை. அதனால் திருமண பரபரப்பு ஒருபுறம் இருந்தாலும் எப்போதும் போல் வேலைக்கு சென்று கொண்டிருந்தாள் சுஜி. திருமணம் நிச்சயமாகிவிட்ட விஷயத்தை கேள்விப்பட்டதிலிருந்து தோழிகள் அனைவரும் சுஜியின் வீட்டிற்கு படையெடுத்த வண்ணமிருக்க தன் புதிய சிநேகிதி அணுவிடமிருந்து எந்தவித தகவலும் இல்லாததைக் கண்டு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது சுஜிக்கு. எத்தனையோ முறை சக்தியும் சுஜியும் போனில் முயற்சி செய்தும் பலனளிக்கவில்லை. அவளை என்னடா செய்தாய் என்று சக்தியை மிரட்டி கேட்டால், ஐயோ அக்கா, நான் உன் தம்பி சமத்து, என்னை போய் சந்தேகப்படுகிறாயே என்று அக்கா என்று அழைத்து நெஞ்சை தொட்டு விட்டதால் அதன் பின் அவள் அவனை எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அவனும் ஒரு நாளைக்கு ஓராயிரம் முறை போன் மெசேஜ் என்று அவளது எண்ணிற்கு அனுப்பி தள்ளிக்கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் அவனது பிரியமான லட்டுவிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. அவளது காலேஜ் வாசலில் காத்திருந்தும் கூட எந்த பலனும் இல்லை என்கிறான். என்னதான் செய்வது? திடீரென்று என்னவாகிவிட்டது அவளுக்கு என்று அவன் கோபப்படுவதைக் காண்கையில் பாவமாகத்தான் இருந்தது சுஜிக்கு. எனக்கு திருமணமா? சுந்தருடனா? எனக்கு அவனை பிடித்திருக்கிறதா என்றெல்லாம் பல கேள்விகளை தன்னைத்தானே கேட்டுக்கொண்டே பதில் கிடைக்காமல் அல்லாடும் சுஜி ஒரு புறம், அணுவிடமிருந்து எந்த தகவலும் இல்லாததைக் கண்டு தனக்கு மிக பிடித்தமான பிரியாணியையே வெறுத்து தள்ளிவிட்ட சக்தி ஒரு புறம் என்று சுஜியின் வீடு சந்தோஷத்தையும் தவிப்பையும் சேர்ந்து சந்தித்துக் கொண்டிருந்தது. சக்தியும் சுஜியும் அலுவலகம் சென்றுவிட்ட பின் வள்ளியும் மகாலிங்கமும் சுஜியின் கல்யாண பத்திரிகையில் குறிப்பிடப்பட வேண்டிய பெயர்களை எழுதி கொண்டு தங்களது புது மருமகனை பற்றி உரையாடிக் கொண்டிருந்தனர். மாப்பிள்ளை வீட்டாரும் இன்னும் சில உறவினர்களும் திரண்டு வர முகம் முழுதும் சிரிப்புடன் இருவரும் எழுந்து சென்று வரவேற்றனர். தங்களது மகிழ்ச்சியான வரவேற்பிற்கு வருகை தந்திருந்தவர்களின் முகங்களில் எந்தவித பிரதிபலிப்பும் இல்லாததைக் கண்டு திகைத்து ஒருவரை ஒருவர் பார்த்தபடி வள்ளியும் மகாலிங்கமும் விழிக்க, வந்திருந்தவர்களில் வெள்ளை வேட்டி சட்டையுடன் நாட்டாமை போல் இருந்த பெரிய மனிதர் ஒருவர் முன்னே வந்து, உங்கள் வீட்டிற்கு விருந்து சாப்பிட நாங்கள் வரவில்லை மகாலிங்கம். எத்தனை நாளாக எங்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தாய். கௌரவமான எங்கள் குடும்பத்திற்கு இப்படி ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தி விட்டாயே. நல்ல வேளை கெட்டதிலும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கிறது. பத்திரிகை அடித்து ஊரை கூட்டிய பின் இந்த அசிங்கத்தை பற்றி தெரிய வந்திருந்தால் என்னவாயிருக்கும்? பெண்ணை வளர்த்திருக்கும் விதத்தை பார். என்ன விழிக்கிறீர்கள்? இந்த திருமணத்தை நிறுத்த வந்திருக்கிறோம் என கூற, அதுவரை எதுவும் புரியாமல் விழித்துக் கொண்டிருந்த இருவரும் திகைத்து சுந்தரின் தந்தையை பார்த்தனர். அவர் எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றிருந்தார். என்னவாயிற்று ராமநாதன்? இவர் என்ன கூறுகிறார்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை என்று மகாலிங்கம் வினவ, என்னை மன்னித்து விடுங்கள் மகாலிங்கம், உங்களை புண்படுத்துவது எனது நோக்கமல்ல. உங்கள் மகள் செய்த தவறுக்கு நீங்கள் என்ன செய்ய முடியும்? அவர் பேசியதற்கு மன்னித்து விடுங்கள். ஆனால் அவர் கூறிய அனைத்தும் உண்மை. சொந்தங்களின் மத்தியில் தலை காட்ட முடியவில்லை. எனக்கு இருப்பது ஒரே பையன். அவன் கௌரவமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. மன்னித்து விடுங்கள் என கூற, ஐயோ, எனக்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றே புரியவில்லை. என்ன நடந்தது? என் மகள் என்ன தவறு செய்தாள் என்று மகாலிங்கம் கோபத்தில் சத்தமிட்ட பின் அந்த வெள்ளை வேட்டி மனிதர் மீண்டும் வீட்டை விட்டு வெளியே செல்லாத காலத்திலேயே பெண்கள் விஷயத்தில் மிக ஜாக்கிரதையாக நடந்து கொள்வார்கள். இப்போது ஐடி, காஃபி ஷாப், லிப்ஸ்டிக் என்று மாறிவிட்ட இந்த காலத்தில் பெண்ணை சர்வ ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டாமா மகாலிங்கம்? ஊராரை ஏமாற்றி உன் பெண் நடிக்கும் கூத்தைப்பார் என்று நான்கு புகைப்படங்களை நீட்டினார் அவர். புகைப்படத்தை வாங்கி பார்த்த மகாலிங்கம் ஆச்சரியத்தின் உச்சத்திற்கே சென்று விட்டார். தன் மகள் யாரோ ஒருவனின் தோளில் சாய்ந்தபடி கைப்பற்றியபடி எப்படி சாத்தியம்? நம்பும்படியாக இல்லாதபடியால், நம்பத் தோன்றாதபடியால் நிமிர்ந்து வந்தவர்களை கோபமாக பார்த்தார். யாரோ ஒரு காவாலி ஒரு பெண்ணின் வாழ்வை கெடுப்பதற்காக இப்படிப்பட்ட புகைப்படங்களை அனுப்பினால் நீங்கள் அதை அப்படியே நம்பிவிடுவீர்களா? இந்த கோலத்தில் போலியாக எப்படி வேண்டுமானாலும் படங்களை தயாரிக்கலாம். இதை தாரணமாக காட்டி கல்யாணத்தை நிறுத்தும் அளவிற்கு கேவலமான ஆட்களா என்று கோபமாக கேட்க, இதோ பாருங்கள் மகாலிங்கம், இது உண்மையா பொய்யா என்று ஆராய்ந்து பார்க்க நாங்கள் விரும்பவில்லை மகாலிங்கம். சொந்தங்களுக்கிடையே விஷயம் பரவிவிட்டது. இப்படி ஒரு கெட்ட பெயரோடு உங்கள் மகள் என் வீட்டில் நிம்மதியாக எப்படி வாழ முடியும்? வேண்டாம் மகாலிங்கம், திருமணத்தை நிறுத்தி விடுவோம். உங்கள் மகள் மீது அநியாயமாக பழி போடுபவதாக எண்ண வேண்டாம். இந்த காலத்து பிள்ளைகளின் விருப்பத்தை அறிந்து கொள்வது மிக கடினம். தேவைக்கேற்ப எண்ணங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். இந்த காலத்தில் யார்தான் ஒழுக்கமானவர்கள் என கூறியவரை வள்ளி கோபமாக தடுக்க, என்னை மன்னித்து விடுங்கள் மகாலிங்கம், உங்களுடைய நல்ல குணத்திற்காகத்தான் இவ்வளவு அமைதியாக பேசுகிறோம். நாங்கள் வருகிறோம் என கூறி விடை பெற்றனர். அவர்கள் சென்றதும் வள்ளி தலையில் அடித்துக்கொண்டு அழ அவரை தேற்றத் தோன்றாமல் ஆடிப்போய் நின்றிருந்தார் மகாலிங்கம். மகள் இப்படி ஒரு தவறை வீட்டில் இருப்போர் அனைவரிடமும் மறைத்து செய்திருப்பாள் என்பதை அவரால் நம்பவே முடியவில்லை. சின்ன சின்ன விருப்பங்களை கூட அன்னை, தந்தை, தம்பியிடம் தெரிவித்து மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றிக் கொள்ளும் சுஜி இதை செய்திருப்பாள் என்பதை அவர் நம்பவே இல்லை. அப்படி அவள் யாரையேனும் விரும்பியிருந்தால் நிச்சயம் அவள் எப்போதோ தனது விருப்பத்தை கூறிவிட்டிருப்பாள். அவளுடைய குணம் என்ன? கள்ளம் கபடமில்லாத, யாருக்கும் தீங்கு நினைக்காத உன்னதமானவளை யாரோ நாலு பேர் ஏதேதோ கூறி பிதற்றிவிட்டு சென்றதினால் அவள் மீது வைத்திருந்த பரிபூர்ண நம்பிக்கையை மாற்றிக்கொள்ள அவர் விரும்பவில்லை. ஆனால் ஒரு பாவமும் அறியாத எந்த தவறும் செய்யாதவளின் மீது ஏற்பட்டிருக்கும் இந்த பழியை, இந்த களங்கத்தை நீக்குவது எப்படி என்று புரியாமல் தவித்தார். இந்த விஷயம் சுஜிக்கு தெரிந்தால் அவள் எப்படி தாங்கிக் கொள்வாள்? மகிழ்ச்சி மட்டுமே இதுவரை வாழ்வில் கண்டு வளர்ந்தவள் அவள். ஊரார் இப்படி ஒரு பழியை அவள் மேல் போட்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தால் திருமணத்தையே வெறுத்து விடுவாள். கடைசி வரை அவள் கன்னியாக இருப்பதை பார்ப்பதற்காகவா தந்தை என்கிற பெயரில் தான் உயிருடன் இருந்து என்ன பிரயோஜனம்? அவர் யோசனையில் மூழ்கிவிட்டிருந்த சமயத்தில் புலம்பி கதறிக்கொண்டிருந்த வள்ளி, அப்படி என்ன படம் அது? என்ன இருக்கிறது அதில்? ஒரு பாவமும் அறியாத என் மகள் மீது பழி போடும் அளவிற்கு என்ன நடந்தது என்றபடியே மகாலிங்கத்தின் கையிலிருந்த புகைப்படங்களை பிடுங்கி பார்த்து அதிலிருந்த உருவத்தைக் கண்டு திகைத்தவர், என்னங்க இது? இந்த தம்பி அணுவின் அண்ணன் ஷியாம் பிரபு. போன வாரம் வந்த போதுதான் அவரது வீட்டினர் அனைவரின் படங்களையும் காட்டினாள். இவன் சீதாராம் டெக்ஸ்டைல்ஸின் முதலாளி. இவனுக்கும் சுஜிக்கும் எப்படி பழக்கமானது? இது எதுவுமே உண்மை இல்லை. என் மகள் தவறு செய்யவில்லை என்பதை எப்படி நிரூபிப்பேன்? ஐயோ என்றபடி அழத் தொடங்க வள்ளி சொன்னதை கேட்டு ஒரு முடிவுடன் இருக்கையை விட்டு எழுந்த மகாலிங்கம், பிரியாவிடம் இதை பற்றி எதுவும் கூறாதே, வருகிறேன் என்று வெளியே நடந்தார். எங்கே செல்கிறீர்கள் என்ற வள்ளியின் கேள்விக்கு பதில் கூறாமல் அவர் நேராக சென்றது சீதாராம் டெக்ஸ்டைல்ஸ். மனம் முழுக்க பற்பல எண்ணங்களுடனும் சந்தேகங்களுடனும் சீதாராம் டெக்ஸ்டைல்ஸில் கால் பதித்த மகாலிங்கம் அங்கே இருந்த ரிசப்ஷனிஸ்டிடம் ஷாமை பார்க்க விரும்புவதாக கூறிவிட்டு காத்திருந்தார். சிறிது நேரத்திலேயே அவனிடமிருந்து அழைப்பு வர எழுந்து உள்ளே சென்றார். தன்னை பார்க்க விரும்புவதாக கூறி உள்ளே நுழைந்த புதியவரை கண்டு ஷியாம் வரவேற்பான புன்னகையை உதிர்த்து, உட்காருங்கள் சார் என்றவன் அவர் அமர்ந்ததும் நீங்கள் என்று இழுத்தான். அவனது கேள்விக்கு பதில் கூறாமல் அவனையே பார்த்தபடி தன் கையிலிருந்த புகைப்படங்களை அவன் முன்பு நீட்டினார். புகைப்படத்தை வாங்கி பார்த்தவனின் முகத்தில் வியப்பின் ரேகை ஒன்று ஓடியது. அவன் எதுவும் கூறாமல் மகாலிங்கத்தை நிமிர்ந்து நோக்க, நான் சுஜிப்ரியாவின் தந்தை. இது உண்மை என்று நம்பியோ உங்களிடம் சண்டையிடுவதற்காகவோ நான் வரவில்லை தம்பி. சுஜி யாரையேனும் காதலித்திருந்தால் நிச்சயம் என்னிடம் தெரிவித்திருப்பாள். அது எனக்கு நன்றாக தெரியும். அப்படியே இது உண்மை என்றாலும் உங்கள் இருவரையும் சேர்த்து வைக்க நான் தயாராக இருக்கிறேன் என்றவரை கதை தொடரும். நாளை பார்க்கலாமா?